இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் பொரியை பயன்படுத்தி ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் double color sweet எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டில் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாகவும் அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 15-20 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி அப்பப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சர்க்கரை வேர்க்கடலை எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த சர்க்கரை வேர்க்கடலையை அப்படியே வேறு ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இது அரைக்கும் போது மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் 4 கப் அளவுக்கு நீங்கள் பொரி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை அளந்து எடுத்தீங்களோ அதிலே 4 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொரியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. 2 கப் அளவுக்கு பொரி எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், 4 கப்பு பொரி எடுத்துகிட்டு இதை வந்து நான் நல்லா மாவாட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்த பொரியுமே இந்த சர்க்கரையோடு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறமா ஈரமில்லாத கையை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை கையினால் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாவு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை வந்து 2 பகுதியாக பிரிச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது வந்து டபுள் கலர் ஸ்வீட்டு. அதனால் ஒரே நேரமாக செய்யாமல் இந்த மாதிரி 2 பகுதியாக பிரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் வந்து 4 கப் அளவுக்கு எனக்கு மாவு இருந்துச்சு. இந்த மாவை நான் 2 கப் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து அடுத்து ஒரு கலர் சேர்க்குறதுக்காக. இப்போ வந்து மீதம் 2 கப் அளவுக்கு மாவு இருக்குது. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த ஸ்வீட்டை செய்யலாம். இதுக்காக துருவிய தேங்காய் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 2 சில்லு அளவுக்கு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா தேங்காய் பூவை இப்படி கை வச்சு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் பால் நல்லா திக்கான பாலாக கிடைக்கும். இந்த பாலை ஊற்றிட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்கான தேங்காய் பாலாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து இந்த ஸ்வீட் செய்யும்போது உங்களுக்கு நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காய் பாலை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு டைரெக்டாக இப்படி மாவில் வச்சு பிழிஞ்சு விட்டுருங்க. தேங்காய் சக்கை எதுவுமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வடிகட்டியில் அப்படி நின்றுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவு பிசைஞ்செடுக்க உங்களுக்கு அதிகமான தேங்காய் பால் தேவைப்படாது.
மொத்தத்துக்கே 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தான் தேங்காய் பால் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு இந்த மாதிரி ஒரு திக்கான பக்குவத்தில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவில் நீங்கள் கொஞ்சம் கூட நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வேர்க்கடலை தேங்காய் பால்லாம் சேர்க்குறதுனால அதுவே உங்களுக்கு லேசாக எண்ணெய் விட்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாவை பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க 2 கப்பு பொரி மாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் கலருக்காக நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி பீட்ரூட்டு சாறு தான் சேர்க்க போகிறேன். ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். துருவி எடுத்த பீட்ரூட்டை இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு டைரெக்டாக இப்படி மாவு மேலே இப்படி புழிஞ்சு விட்டுருங்க. இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காமையே உங்களுக்கு பீட்ரூட்டில் வர சாரே நல்லா திக்காக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பீட்ரூட்டு சாறை சேர்த்து அதே பக்குவத்தில் நீங்கள் மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாவு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவுலேயும் நீங்கள் கொஞ்சம் கூட நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாவை பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே பீட்ரூட் கலரில் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டில் நீங்கள் கொஞ்சம் கூட எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க வேண்டாம். இப்போ பிசைஞ்சு எடுத்த 2 மாவுமே நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஒரே சமமாக இருக்குது. இதை வந்து இப்போ ஸ்வீட்டாக தயார் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் எடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுக்கோங்க. இந்த பட்டர் ஷீட்டில் நீங்கள் நெய் எண்ணெய்னு எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். இப்போ வந்து பிசைஞ்சு எடுத்துருக்க இந்த வெள்ளை கலர் மாவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் லேசாக அப்படி விரித்து விட்டுருங்க. ரொம்ப லேசாக விரிக்க வேண்டாம், ஓரளவுக்கு கனத்தில் இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா வேறு ஒரு பட்டர் ஷீட்லேயுமே நீங்கள் எண்ணெய் நெய்யின்னு எதுவுமே தடவாமல் சிவப்பு கலரில் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து வச்சுட்டு இதே கணத்தில் நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு கணத்தில் இருக்கணும். உங்களுக்கு ஸ்வீட்டு எந்த கணத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவை தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து வெள்ளை கலர் மாவை அடியில் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து தேய்ச்சி எடுத்த சிவப்பு கலர் மாவையும் வச்சுட்டு இந்த மாதிரி சமமாக வச்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த ரெண்டு மாவையும் இப்படி லேசாக தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு கட் பண்ணி எடுக்கும்போது இந்த ஸ்வீட் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கப்புறமா கத்தி வச்சு இந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களை கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே கூட இந்த ஸ்வீட்டை கட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி ஓரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஸ்வீட்டை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்வீட்டுமே பார்க்குறதுக்கு ஒரே சைஸில் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்வீட் எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கத்தி வச்சு கட் பண்ணும்போதே எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக கத்தி இறங்குது பாருங்கள். அப்படியே நம்ம கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட்டில் நீங்கள் கொஞ்சம் கூட நெய் சேர்க்க வேண்டாம், எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க வேண்டாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொரி, தேங்காய், பீட்ரூட்டை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு அருமையான டேஸ்ட்டில் நீங்களும் ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.